J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. பொருள்: அணிந்திருக்கும் உடை உடலைவிட்டு நழுவும்போது எப்படி கைகள் உடனடியாக செயல்பட்டு அதனை சரி செய்ய உதவுகின்றனவோ, அதைப்போல நண்பனுக்கு வரும் துன்பத்தை போக்க துடித்து செல்வதே நட்புக்கு இலக்கணமாகும். வேதவசனம் சொல்லுகிறது, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். இன்னுமாய் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. திருவசனத்திலே யோனத்தான் மற்றும் தாவீதை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது, யோனத்தான் தன் உயிரை சிநேகித்தது போல தாவீதை சிநேகித்தான். எந்த எதிர்பார்ப்புமின்றி உதவுபவனே உண்மையான நண்பன். நல்ல நண்பன் ஆபத்தில் அறியப்படுவான். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களை உம்முடைய சிநேகிதராக ஏற்றுக்கொண்டு உதவி செய்து வருகின்றதற்காக உமக்கு நன்றி. நாங்களும் எங்களுடைய நண்பர்களுக்கு நம்பிக்கையின் பாத்திரமாக திகழவும், எந்த எதிர்பார்ப்புமின்றி நற்காரியங்களுக்கு உதவி செய்யவும், அவர்களுக்காக வேண்டுதல் செய்யவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.